அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கொச்சின் எக்ஸ்போ கேபிள் கண்காட்சி அங்கே தான் இருக்கோம். ஸ்டால் நிறைய போட்டிருக்காங்க. ஆஃபீஸில் மேலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டால்லையும் பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஸ்டாலில் கூட எந்த ஐட்டமுமே இல்லை. அப்படியே இருந்தாலுமே அதை பார்த்துட்டு தான் போக சொல்கிறாங்க. ஜாமான் எதுவுமே கொடுக்குற மாதிரி இல்லை. ஏன்னா வேஸ்ட் போகிறது. ஏணி வந்து கொடுக்குறாங்க. இது ஒம்பதாயிரம் ரூபாய் ஏணி ஏழு ரூபாய் ஏழு ஏழாயிரத்தி எட்நூறுரூவா சொல்லியிருக்காங்க. டிபிசியில் வந்து எல்லாமே வச்சு தான் இருக்காங்க. ஒன்று கூட சேல்ஸில் இல்லை. வந்தால் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசம். இந்த இடத்த வந்து கொச்சின் போனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. போயிட்டு வந்த இது கூட வேஸ்ட்டாக போயிடுச்சு. எக்ஸ்போன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கான ஒரு இது புதுசாக ஏதாவது வரும்னு எதிர்பார்த்து எல்லா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளான்னு நிறைய பேர் போய் அங்கே எதுவுமே ஒன்றும் கிடைக்கல. எல்லா ஆப்ரேட்டரும் விரக்தி அடைஞ்சிட்டாங்க. அடுத்து ஏதோ கண்காட்சி போட்டாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவ்வளோ மோசம். எல்லாமே காட்டுறதா வேணுன்னே ஏதோ கம்பெனிக்காரங்க வந்து சும்மா வச்சு ஜாமானை வச்சு ஏதோ படம் காட்டின மாதிரி காட்டிட்டு அப்படியே அனுப்பி விட்றாங்க. ரொம்ப வேஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா சிபி என்டர்பிரைஸும் சேட் விஷன் மட்டும் ஜாமான் சேல்ஸ் பண்ணாங்க. நம்ம ஆளுங்க வந்தவங்க கொஞ்சம் ஜாமான் வாங்கினாங்க. மற்ற எல்லாருமே வேஸ்ட். கேரளா எக்ஸ்போ சொல்லப்போனால் ரொம்ப இனிமேல் போகிறதா வேணாமான்ற மாதிரி இருக்குது. ஆனால் போனாலும் இந்த தடவை ரொம்ப எதுவுமே இல்லை. சும்மா வெறும் விளம்பரம், வேறு எதுவுமே நடக்கலை. இந்த இடத்த கேரளா கொச்சின் எக்ஸ்போ ரொம்ப மிக கேவலமாக இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறது.